சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வாக்களித்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். யார் இதை பாங்கு முடித்தவுடன் ஓதுறாங்களோ, துவா செய்யறாங்களோ, அந்த துவா, அந்த தேவை நிச்சயமாக மறுக்காமல் அல்லாஹ் அப்படியே கொடுத்து விடுகிறான். நபி அவர்களே வந்து காட்டி கொடுத்திருக்காங்க அப்படின்னா இதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இதுல உங்க துவாக்கள் மறுக்கப்பட வாய்ப்பு இல்லை. நாம நேத்தே ஒரு வீடியோ பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தொழுகையில சஜ்தாவுல இந்த நான்கு துவாவை ஓதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். அப்பவே நம்ம என்ன சொன்னோம்னா ரெண்டு விஷயத்த சொன்னோம். ஒண்ணு, நம்ம வந்து எவ்வளவோ துவாக்கள் செய்யறோம், இருந்தாலும் நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏன்? ஏன்னா வந்து நம்ம அதை எந்த நேரத்துல கேட்கணுமோ அந்த நேரத்துல வந்து சிறப்பாக கேட்கறது இல்லைன்ட்டு. அதுல ரெண்டு நேரம் என்ன நேரம்? ஒண்ணு பாங்கு முடிஞ்சதும் கேட்கக்கூடிய துவா, ரெண்டாவது சஜ்தாவுல கேட்கக்கூடிய துவான்னு சொல்லி நேத்து நம்ம சஜ்தாவுக்கு நாலு துவா கற்றுக் கொடுத்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தா இன்னைக்கு நம்ம பார்த்தா இரண்டாவதாக பாங்குக்கு பின்னாடி நம்ம எதை ஓதி துவா கேட்கணும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். இது ரெண்டு தான் நல்லா பற்றி பிடித்து கொள்ளுங்க. ஒண்ணு சஜ்தாவுலையும் ரெண்டாவது பாங்குக்கு பின்னாடியும் ஓதக்கூடிய துவா மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுறதுக்கே வாய்ப்பில்லை. இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்களே வாக்களித்திருக்காங்க. அதனாலதான் நம்ம இதை இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றோம். அதுல வந்து நேத்து இந்த சஜிதாவுடைய துவாவை பார்க்காதவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் தரேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு இந்த ரெண்டையுமே நீங்க ஒரே நாள்ல செய்வது ரொம்ப சிறப்பு. இப்ப நம்ம வந்து பாங்குக்கு பின்னாடி நம்ம எதை ஓதி விட்டு துவா செய்யணும் அப்படிங்கக்கூடியதை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மத்தவங்களும் பலன் பெற்றுக்கொள்ளட்டும். இப்ப நம்ம முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா அந்த துவா மட்டும்தான் கற்றுக் கொடுத்தாங்களான்னு கேட்டா அதுக்கு முன்னாடி மூணு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மூணையும் செஞ்சுட்டு கேட்டாதான் நம்மளுடைய துவா அப்படிங்கிறது பாங்குக்கு பின்னாடி கபுலாகும். முதல்ல இதனுடைய அறிவிப்பை பார்த்தரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு அடியான் பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் நடுவில் கேட்கப்படும் துவா மறுக்காமல் கபுலாகும், அல்லாஹ் அவர்களுக்கு அதை தந்து விடுவான்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப பாங்குக்கும் இக்காமத்திற்கும், பாங்குனா என்ன அர்த்தம்னா தொழுகைக்கான அழைப்புன்னு அர்த்தம். அல்லாஹும் நம்மளை அழைக்கிறான், தொழுகை நேரம் வந்துருச்சு, அடியானே நீ வந்து என்னை வணங்குன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்கறது தான் அந்த பாங்கு. அந்த பாங்கை வந்து நம்ம என்ன பண்றோம், காதுல கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அஞ்சு நேரம் பாங்கு சொல்லப்படுது, பள்ளிவாசல்ல இருந்து நமக்கு சத்தம் வருது. ஓகே, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இக்காமத்துன்னு சொன்னோம் அந்த அறிவிப்புல, பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட துவாண்டோம். அப்ப இக்காமத்துனா என்னன்னு தெரிஞ்சாதானே பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல நம்ம கரெக்டா துவா செய்ய முடியும். அப்ப இக்காமத்துனா என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம பொதுவா பாங்கு சப்தம் கேட்டனுமே பெண்கள் என்ன பண்ணுவோம், தொழுக போயிருவோம். ஆனா ஆண்கள் அப்படிதான் தொழுகிறாங்களான்னா கிடையாது. அவர்களுக்கு வந்து ஜமாத்தாக தொழுகணும்னு ஒரு சட்டம் இருக்கு.
அவர்கள் வந்து ஜமாத்தா தொழுகும்னா பாங்கு சப்தம் கேட்டனுமே எல்லாரும் போய் தொழுக முடியாது ஒரே நேரத்துல. அதுக்கு பதிலாக பாங்கு சப்தம் கேட்டதுல இருந்து ஒரு டைம் வச்சிருக்காங்க. அரை மணி நேரத்துல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வரையும் அந்த டைம் இருக்கும்னு வச்சுக்கிட்டா அந்த நேரத்துலதான் தொழுகை ஆரம்பிக்கும். இப்ப பன்னெண்டே முக்காக்கு லுகருடைய பாங்கு அப்படின்னு வச்சுட்டா ஒன்னே காலுக்கு ஜமாத் கூடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமாத் கூடுதுன்னா ஆண்கள் எல்லாமே அந்த நேரத்துக்கு என்ன பண்ணிடுவாங்க, பள்ளிக்குள்ள தொழுகிறதுக்கு போயிடுவாங்க. அப்ப அந்த தொழுகிறதுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க தொழுக ஆரம்பிப்பாங்கல்ல, ஆரம்பிக்கும் போது மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு தடவை அதே பாங்க திருப்பி சொல்லுவாங்க. ஆனா மைக்ல சொல்ல மாட்டாங்க. அதனால நமக்கு தெரியாது, பெண்களுக்கு. அங்க தொழுக போனவங்களுக்கு தெரியும். இக்காமத்து, அதாவது தொழுகையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து அதை சொல்லுவாங்க. அப்ப பாங்குக்கும் இக்காமத்திற்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ஆனா நமக்கு இக்காமத்துடைய நேரம் தெரியாதே, அப்ப எப்படி நம்ம கரெக்டா துவா செய்யறதுன்னு கேட்டா, நீங்க பாங்கு முடிச்ச கையோட துவா கேட்டாவே கண்டிப்பா அதுல இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இக்காமத்து வரும். நமக்கு சந்தேகமே இல்லாம பாங்கு முடிச்ச கையோடவே இதை ஓதி விட்டு நீங்க துவா செஞ்சுக்கலாம். அப்ப இதுதான் வந்திருக்க அறிவிப்பு. இதுல நம்ம ஓத வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொன்னோம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயத்த சொன்னாங்கன்ட்டு. அந்த நான்கு என்னன்னா, முதல் விஷயம், பாங்கு சப்தம் கேட்டால் முஅத்தின் கூறும் அழைப்பிற்கு நீங்க பதில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். அதை செஞ்சுட்டு தான் இந்த துவாவை நீங்க ஓதுனா அந்த துவா கபூல் ஆகும். அப்படின்னா என்னன்னா, பாங்கு சொல்றாங்கல்ல, அந்த சொல்லுக்கு நாம திருப்பி பதில் சொல்லிட்டே இருக்கணும். நம்ம வீட்டுல சும்மா இருப்போம், டிவியை பார்த்துட்டு இருப்போம், நடந்துட்டு இருப்போம், சாப்பிட்டுட்டு இருப்போம், அப்படிலாம் கிடையாது. அவர்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். எப்படி பதில் சொல்லணும்? இப்ப இதை பாருங்க, இதுதான் வந்து பாங்குல இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி பாங்க ஆரம்பிப்பாங்க. நாம என்ன சொல்லணும், அதை கேட்டோன்னுமே நாமளும் பதிலுக்கு அதைவே திருப்பி சொல்லணும், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்ன்ட்டு. அப்படின்னு என்ன அர்த்தம், அல்லாஹு மிகப்பெரியவன்னு சொல்லி நம்ம பாராட்டுறோம். அதுக்கப்புறம் அவங்க அஸ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லான்னு சொல்லுவாங்க. அப்ப நாமளும் அதவே திருப்பி சொல்லணும். அப்படின்னு என்ன அர்த்தம், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேற யாரும் இல்லைன்னு நான் சாட்சி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம சொல்லணும். அடுத்தது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட்சி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நாமளும் அதையே திருப்பி சொல்லணும். அவங்க ரெண்டு தடவை சொல்லுவாங்க, நாமளும் ரெண்டு தடவை சொல்லணும். இது எப்படி இருக்கு, நமக்கு அவங்க சொல்லி கொடுத்து நம்ம திருப்பி சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம ஒத்துக்கிறோம், அவங்க சொல்றது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு நாமளும் ஆமா நானும் அதை தான் சொல்றேன், அல்லாஹ் தான் வந்து வணக்கத்துக்குரியவன், நபி அவர்கள் தான் வந்து தூதர் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து அதை சொல்றோம். அப்ப இந்த மூணு வசனத்தை சொன்னதுக்கு அப்புறம் அப்ப முதல் மூன்று விஷயங்கள் வந்து பொதுவா அவங்க சொல்றதை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க ஐயால சலா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தொழுகைக்கு வாருங்கள்னு அர்த்தம். அப்ப நாமளும் திருப்பி தொழுகைக்கு வாருங்கள்னு கூப்பிடக்கூடாது. பள்ளிவாசல்ல இருந்து முஅத்தீன் வந்து பாங்கு சொல்லும் போது இதை சொல்றாருன்னா நம்மளை அழைக்கிறாருன்னு அர்த்தம். நாம அவருக்கு என்ன சொல்லணும்னா வரேன்னு சொல்லணும். யாராவது உங்களை வான்னு கூப்பிட்டா என்ன சொல்றோம், இரு வரேன் அப்படின்னு அந்த மாதிரி நம்ம வரேன்னு சொல்லணும். எப்படி சொல்றது வரேன்ட்டு? அதுதான் லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லாஹி. அப்படின்னா என்னன்னா, நீங்க என்னை கூப்பிட்டீங்க, ஆனா நான் வரணும்னா கூட அல்லாஹுடைய நாட்டம் இருக்கணும் இல்ல, அதை தான் நம்ம இதுல சொல்றோம். தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டுதான் அப்படின்னு நம்ம சொல்றதுதான் இதனுடைய அர்த்தம். அப்படின்னா நான் தீமையெல்லாம் விட்டுட்டு நல்லதுக்கு வரணும்னா கூட எனக்கு அல்லாஹ் நாடணும், நான் வணங்கணும்னா கூட எனக்கு அல்லாஹ் நாடணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த வசனத்தின் மூலமாக நம்ம எப்படி பதில் கொடுக்குறோம்னா, நான் செய்யறதுக்கு விரும்புறேன், அல்லாஹ் நாடுனா நான் செய்யறேன் அப்படிங்கிறதான் அதுக்கு அர்த்தம். அதை தான் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அவங்க ரெண்டு தடவை வந்து ஐயா அலஸ்லா சொல்லும் போதும் நீங்க ரெண்டு தடவையும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹா இல்லல்லான்னு சொல்லுவாங்க. அப்பவும் அதவே பின்தொடர்ந்து அல்லாஹ் அக்பரையும் லா இலாஹா இல்லல்லாவையும் நீங்க சொல்லி முடிச்சிடணும். முதல் விஷயம் என்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்குக்கு பதில் சொல்ல சொன்னாங்க. இப்படிதான் நீங்க பதில் சொல்லணும். இப்படி நீங்க பதில் சொல்லணும்னா நீங்க எப்படி இருக்கணும்? அந்த பாங்கு சத்தம் கேட்கும் போது டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை மற்றவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தாவோ நம்மளால முடியுமா? நம்மளால முடியாது. அப்ப பாங்குடைய நேரம் வரும்போது முக்கியமா பாங்கு சத்தம் கேட்டோன்னுமே மற்ற தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துருங்க. நம்ம பாங்கு சொல்லும் போது சாப்பிடலாமா, குளிக்கலாமா, பாத்ரூம் போலாமான்னா எதுவுமே தடை செய்யப்படலை. ஆனாலும் நம்ம தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நம்ம பதில் கொடுத்தோம்னா நமக்கு அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே இந்த நேரத்துல உனக்கு நான் தேவையை நிறைவேற்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அந்த நேரத்துல நம்ம தேவையை கேட்காம மற்ற வேலையை போய் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். அப்ப அதை நம்ம வந்து செய்யணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க, பாங்குக்கு நீங்க பதில் சொல்லி முடிச்ச கையோட நீங்க நபியின் மீது ஒரு சலவாத்து ஓதுங்க. அது எந்த சலவாத்து வேணா ஓதலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன், அவ்வளவுதான். இருக்கிறதுலே சின்ன சலவாத்து. நபியின் மீது அல்லாஹுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கூடவே சேர்த்து நீங்க வாலா ஆலி முஹம்மதீன், அவங்க குடும்பத்துக்கும் உண்டாகட்டும்னு ஓதிக்கோங்க. ஏன்னா நபி அவர்கள் மட்டும் கிடையாது, அவங்களுடைய குடும்பத்தினரும் நமக்காக நிறைய தியாகம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் கஷ்டப்பட்டனாலதான் நம்ம இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கோம். அதனால அவர்கள் மேல இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக எப்பயுமே அவர்களுக்கும் சேர்த்து நம்ம சலவாத்து ஓதுவோம். அப்ப ஏதாவது ஒரு சலவாத்து ஓதணும். இப்ப முதல்ல பாங்குக்கு பதில் ரெண்டாவது சலவாத்து, மூணாவது கையோடு நம்ம என்ன ஓதணும்னா baangu dua ஓதணும். இது வந்து நபி அவர்களே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம ரப்ப ஆதிஹி தஹ்வதி தாமதி வஸ்ஸலாத்தி காயிமதி ஆதி முஹம்மதன் அல் வசீலத்த வல் ஃபலீலத்த வபுஹஸ்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வ அத்தஹு. இந்த அழைப்புடைய ரப்பே, இந்த அழைப்புனா இந்த பாங்கு வந்து நம்ம கேட்டிருக்கோமா, அந்த பாங்குடைய ரப்பிடத்துல நம்ம என்ன சொல்றோம், எங்களுக்கு நீ வாக்களித்ததை போல எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயர்ந்த படித்தரமான வசீலாவை நீ தந்தருள்வாயாக, நீ வாக்கு கொடுத்துட்டா அதுக்கு மாறுபவன் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அல்லாஹ் வந்து அவர்களுக்கு வசீலாவை மறுமையில் தருவதாக கூறியிருக்கான். அதை நம்ம வந்து தர சொல்லி நபி அவர்களுக்காக இந்த துவா கேட்கிறோம். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு இல்ல, நபி அவர்களுக்காக கேட்கிறோம். ஆனா நபி அவர்களுக்காக நாம இந்த துவா கேட்டா நபி அவர்கள் நமக்கு மறுமையில பரிந்துரை செய்வாங்க. யார் baangu dua ஓதுறாங்களோ அவர்களுக்கு நபியுடைய பரிந்துரை கிடைக்கிறது உறுதியாகுது. சுபஹானல்லாஹ். அப்ப நமக்கு அந்த துவா கேட்கறது மூலமாக நமக்கு மறுமையிலையும் பலன் இருக்கு.
ஓகே, இப்ப மூணாவது இந்த துவா ஓதிடணும். ஓதன கையோட நான்காவதா சின்னதா ஒரு விஷயம், அதுதான் களிமா. இந்த களிமாவை சொல்லி கொடுத்தாங்க. இந்த களிமா உங்களுக்கு தெரியும், ஆனா அதுல கடைசியில ஒரு நாலு வார்த்தை மட்டும் சேர்த்திக்கணும், அவ்வளவுதான். இந்த களிமா என்னது? அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு நான் சாட்சி சொல்றேன், நபி அவர்கள் தான் தூதர்னு நான் சாட்சி சொல்றேன், அல்லாஹ் ஒருவன் அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை அப்படிங்கிறதை சொல்லிவிட்டு கையோடு இது எப்படி வரும்னா ரலீன பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதன் நபியன் வரசூல். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி எல்லா இடத்துலயுமே துவால வார்த்தை இருக்காது. நான் மனப்பாடம் பண்ண துவால இப்படி இருந்துச்சு. நம்ம பார்க்கக்கூடிய துவால பாத்தீங்கன்னா பாங்கு துவாவும் ஒரு சில அறிவிப்புகள்ல வேற வேற மாதிரி வரும். அதனால நீங்க ஏதாவது மனப்பாடம் பண்ணியிருந்தாவோ இல்ல உங்களுக்கு ஏதாவது கிடைச்சா அதை கூட பண்ணிக்கோங்க. இதே தான் ஓதணுன்ட்டு இல்லை, ஆனா முக்காவாசி இதே தான் இருக்கும், காவாசி வேற இருக்கும். அதனால இப்ப நான் ஓதுன துவா வந்து பாத்தீங்கன்னா நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்க துவா, ஆனா இதே அர்த்தம் தான், எல்லாமே அர்த்தம் ஒண்ணுதான், வார்த்தைகளுடைய அமைப்பு வேற மாதிரி இருக்குது. இந்த கடைசி வார்த்தைகளுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் அல்லாஹ்வை ரப்பாக பொருந்தி கொண்டேன், நபியை ரசூலாக பொருந்தி கொண்டேன், இஸ்லாத்தை மார்க்கமாக பொருந்தி கொண்டேன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹையும் ரசூலையும் மார்க்கத்தையும் நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்றோம். நாம ஒருத்தவங்களை ஏத்துக்கிட்டா அவங்களும் நம்மளை ஏத்துப்பாங்க. அப்ப அல்லாஹும் இந்த அடிமையை ஏத்துக்கொள்வான். சுபஹானல்லாஹ். அப்ப இதை நாலாவதா ஓதிட்டு இப்ப அஞ்சாவதா உங்க துவாவை கேளுங்க. அந்த துவா தான் வந்து பாத்தீங்கன்னா மறுக்காமல் கபுலாகும். அது எந்த துவாவை வேணா இருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. பாங்கு எத்தனை நிமிஷம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் ஒரு நேரத்துக்கு ஒரு நிமிஷம் தான் பாங்கு சொல்லுவாங்க. அப்ப அஞ்சு நேரத்துக்கும் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் ஆக போகுது. அது ஒண்ணும் பெரிய காரியம் இல்லை. அப்போ ஒரு நிமிஷம் பாங்கு சொல்றதை திருப்பி சொல்லிட்டு சொன்ன கையோட நீங்க என்ன பண்றீங்க, நபியின் மீது சலவாத்தும் அந்த பாங்கு துவாவும் இந்த களிமாவும் மூணு ஓதுறீங்க. இது மூணு ஓதுறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க? மூணையுமே ஒரு நிமிஷத்துல ஓதிடலாம் உங்களுக்கு மனப்பாடமா இருந்தா. இல்லாட்டினா நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்த்து ஒரு நாலு நாளைக்கு ஓதுங்க, மனப்பாடமாயிரும். அப்ப இது ஓதுறதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். அப்ப பாங்கு ஒரு நிமிஷம், இது ஒரு நிமிஷம் முடிச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ஒவ்வொரு நேரம் பாங்குக்கு பிறகும் நீங்க துவா செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. மணிக்கணக்கா நம்மளால கேட்க முடியாட்டினாலும் சரி, எந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் சரி, நீங்க இதை ஓதி விட்டு கையோட அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க. கையேந்தக்கூடிய இடத்துல கூட நீங்க இல்லாம இருக்கலாம், கிச்சன்ல இருந்துட்டு இருக்கலாம். நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல சும்மா உதட்ட அசைச்சு முணுமுணுத்து கூட நீங்க உங்க தேவையை கேட்கலாம். அப்படி கேட்கக்கூடிய தேவை நமக்கு நிறைய தேவை இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு வரையும் பாங்கு சத்தம் கேட்டா நான் இந்த தேவையை தான் கேட்பேன்னு எடுத்துக்கோங்க. அந்த ஒரு தேவையே இன்னைக்கு பூரா வலியுறுத்திக்கலுங்க. நாளைக்கு வேற ஒரு தேவை எடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒவ்வொரு பாங்குக்கு பிறகு துவா செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்ப நம்ம ஒழுவுல கூட இருக்க மாட்டோம். தொழுகைக்கு பின்னாடி கேட்கிற மாதிரிலாம் பொறுமையா நம்மளால துவா கேட்கறதுக்கு ஆர்வம் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம்னா ஸ்கிப் பண்ணிடுவோம். அதுக்கு பதிலாக சிறுசா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு கடனுக்காக கேட்கிறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் எனக்கு கடன் அடையணும், இன்னி புதுசா கடன் வாங்கக்கூடாது, எனக்கு நல்லா செல்வம் வரணும், அப்போ ஒன்னு எடுத்தா அது சார்ந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நேரம் பாங்கு பின்னாடி இதை ஓதி பாருங்க. இது நபி அவர்கள் கொடுத்த வாக்காக இருக்கிறதுனால நமக்கு வந்து மறுக்கறக்கே இல்லை. ஒரு நேரத்துல ஓதுனா அல்லாஹ் நான்னா அடுத்த நேரத்துல கூட கிடைக்கலாம். அல்லாஹ் விரும்பினால் தாமதப்படுத்தி கொடுப்பான். ஆனா கிடைக்காது அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு விஷயமாக இது இருக்குது.